Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச தமிழ் புத்தாண்டானது திங்கக்கிழமை பிறக்க போகுது. இந்த பிறக்கக்கூடிய விஸ்வாச தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கி வைத்தால் வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வம் பெருகும். வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வம் பெருக நாளை நாள் என்ன பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி விஸ்வாச தமிழ் புத்தாண்டு நாளை ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை பிறக்க இருக்கு. இந்த ஆண்டு பலருக்கும் நன்மை நடைபெறும் என சொல்லப்படுது. சூரியன் குரு சேர்க்கையானது நடைபெறக்கூடிய நாள் என்பதனால இது மிக முக்கியமான நாளாக நாளை நாள் கருதப்படுகிறது. ஸோ இப்போ வரக்கூடிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுபது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருகிறது. முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக வருவது விஸ்வாசம் என்பது தான். பொதுவாக விஸ்வாச ஆண்டு என்பது நிறைய மழையை கொடுக்கக்கூடிய ஆண்டு என்று இடைக்காட்டு சித்தருடைய பாடலில் எச்சரிக்கப்படுது. அதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் பஞ்சாங்கம் என்ன மாதிரி வந்திருக்கு, இடைக்கால சித்தர் என்ன கூறியிருக்காருங்கிறத டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டு இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த நாள் அன்னைக்கு என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குரு சூரிய சேர்க்கையானது நாளை நாள் நடைபெற போகுது. இது பலருக்கும் நன்மைகளை தரும். விஸ்வாச ஆண்டில் அதிகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய சேர்க்கையினால் நிறைய நன்மைகள் நடைபெறும் என சொல்லப்படுது. மேக்சிமம் வியாதிகள் இருப்பவர்களுக்கு அது சரியாவதற்கான மாதமாகவே வரக்கூடிய தமிழ் வருடம் வந்து இருக்க போகுது. ஸோ வரக்கூடிய விஸ்வாச ஆண்டு ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு தகுந்தாற் போல அமையும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த ஆண்டில் மேலும் நன்மைகள் அதிகரித்து வீட்டில் செல்வங்கள் மேலும் மேலும் பெருக வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அது என்ன பொருட்கள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ புத்தாண்டு பிறப்பு நாளை நாள் என்றாலே புதிய நம்பிக்கை தரக்கூடிய நாளாகத்தான் நாளை நாள் இருக்கும். குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ புத்தாண்டு துவக்கம், புதிய மாதத்தின் துவக்கம் என்றாலே இது நம்ம வாழ்க்கையை மாற செய்யுங்கிறத நம்பணும். நல்லது நடக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் மனதிற்குள் அனைவருக்கும் நாளை நாள் வந்து விடுவது தான் ரொம்ப முக்கியம்.
அதே போல் ஏப்ரல் பதினாலாம் தேதி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் புத்தாண்டான விஸ்வாச வருடம் பிறக்கும்போது நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து மனதில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாசிட்டிவாக இருக்கணும். அதே சமயம் விஸ்வாச வருடத்தில் குற்றங்கள் அதிகம் நடக்கும். அதனால் பல விதங்களில் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால மக்களாகிய நீங்கள் உங்கள் மனதில் வந்து பயம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து ஒரு வகையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். பயத்தோடு நீங்கள் ஒவ்வொரு காரியமும் செய்யும்போது மனதில் உங்களுக்கு தெம்பானது ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வரக்கூடிய ஆண்டு பயபக்தியோடு இருக்கணும். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதல்கள் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க நீங்கள் வழிபாடு வந்து நாளை நாள் செய்யணும். அதே போல் பிறக்க போகக்கூடிய ஆண்டு தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகம் நடைபெற வருடம் முழுவதும் செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்க நாளைய தினத்தன்று சில குறிப்பிட்ட இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி உங்களுடைய வீட்டில் பூஜைகளை வைத்து வழிபட்டு விட்டு பிறகு உங்களுடைய தினசரி தேவைகளுக்காக அந்த பொருளை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு எல்லா மாதங்களும் அதிர்ஷ்டம் இருக்கும். தமிழ் புத்தாண்டான நாளை நாள் முதல் செலவாக என்ன பொருட்களை வாங்கி வைக்கணும், அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வ வளம் பெருகிறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் அந்த பொருட்கள் வாங்குறத பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ தமிழ் புத்தாண்டான நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் இது. கண்டிப்பாக இந்த பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை வாங்கி கண்டிப்பாக பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பொருட்கள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாச ஆண்டு அன்று மேசராசியில் குரு சூரியன் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது போன்ற சேர்க்கை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதுவும் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு அன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் இந்த நாளில் வீட்டில் நாம் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருளை ஃபஸ்ட்டு என்ன பொருள் சொல்லப்பட்டிருக்குன்னா கல்லுப்பு. ஆக்சுவலி அனைவருக்குமே வந்து தெரியும் கல்லுப்புங்கிறது மங்கள பொருட்களில் ஒன்றுன்னு, மகாலட்சுமியுடைய அம்சமாகவும் கருதப்படக்கூடிய பொருள். இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைத்தா மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும். வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய பொருட்களில் கல்லுப்பு ஒன்று. ஸோ கல்லுப்பை வாங்க நாளை நாள் மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட்டை கல்லுப்பை வாங்கி அதை உங்கள் வீட்டு பூஜையில் வைக்கிறது தான் முதல் வேலை. அதை செய்துட்டு தான் மற்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் நாளை நாள் செய்யணும். அதே போல் சூரியக்குரிய தானியமாக கருதப்படக்கூடிய கோதுமையை வந்து நாளை நாள் சிறிது வாங்கி கண்டிப்பாக ரெண்டாவதாக வீட்டில் வைக்கணும். அது வந்து ரொம்ப வந்து முக்கியம். அது வாங்கி வைக்கிறது சூரியனையே வந்து நம்ம சந்தோஷப்படுத்துகிற மாதிரி. அதனால் சூரியனை சந்தோஷப்படுத்தக்கூடிய தானியமாக விளங்கக்கூடிய கோதுமையை சிறிது வாங்கி வைங்க.
அதற்கு பிறகு குருவுக்குரிய தானியமாக கருதப்படக்கூடிய கொண்ட கடலை இருக்குல்ல, அந்த கொண்ட கடலையும் நாளை நாள் வாங்கி வைங்க. கொண்ட கடலை வாங்கி வைத்தீங்கன்னா குருவை சாந்தப்படுத்தி குருவை சந்தோஷப்படுத்தும். குருவையும் சூரியனையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய இந்த இரு தானியங்களை நாளை நாள் வாங்கி வைத்தீங்கன்னா குரு மற்றும் சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால சிவபெருமானுக்குரிய தானியமாக விளங்கக்கூடியதையும் நாம் வாங்கி வைக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய தானியங்களில் துவரம் பருப்பு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அதனால் வீட்டில் நாளை நாள் துவரம் பருப்பு வாங்கி வைக்கலாம். தமிழ் புத்தாண்டன்று நவதானியங்களில் கோதுமை, கொண்டக்கடலை, துவரம் பருப்பு இது மூன்றையும் வாங்கி வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போல் மற்றொரு பொருளாக நாளை நாள் பால் சார்ந்த ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைக்கலாம். ஆக்சுவலி பாலே மிக முக்கியமான மங்களகரமான பொருள். இது வளர்ச்சி மற்றும் செல்வ வளத்தை பெருக செய்யக்கூடிய பொருளாக கருதப்படுது. அதனால தான் எல்லா வீடுகள்லையுமே முதல்ல வீட்டுக்குள்ளே குடி போகும்போது பால் காய்ச்சுவது நம்மளுடைய பாரம்பரிய வழக்கமாக இருக்குது. அதனால் பால் வாங்கி வைத்தா கூட நாளை நாள் கோடி நன்மை நமக்கு வருடம் முழுக்க ஏற்படும். ஸோ பால் பால் சார்ந்த பொருளும் வாங்கலாம். நவதானியங்களில் கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, அப்புறம் கோதுமை, இது கண்டிப்பாக வந்து வாங்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து முடிந்தவர்கள் நாளை நாள் தமிழ் புத்தாண்டில் நவதானியம் நிறைய வாங்கி வைக்கலாம். அதெல்லாம் வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வழிபடுவது சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய பொருள் என்னென்னா பஞ்சாங்கம். ஆக்சுவலி பஞ்சாங்கம் படிக்க தெரியவில்லாலும் பரவாயில்லை, வீட்டுடைய பூஜையில் புதிய வருடத்துடைய பஞ்சாங்கம் வாங்கி வைப்பது நல்லது. ஸோ இது வந்து புத்தக கடைகள்லே கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கம் கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி வைத்தாலும் நல்லது. அப்புறம் மஞ்சள், குங்குமம், வாசனை மலர்கள் இதெல்லாம் கூட நாளை நாள் வாங்கி வீட்டுடைய பூஜையில் வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட காசெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க தங்க நகை, வெள்ளி நகையெல்லாம் கூட நாளை நாள் வாங்கலாம். அதெல்லாம் வாங்கிறதுக்கு சித்திரை முதல் நாள் நாளை நாள் ரொம்ப சிறப்பான நாள். ஸோ அதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கும்போது கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். உங்கள்கிட்ட காசு இருக்குது வாங்க முடியும் அப்படின்னா அந்த மாதிரியான பொருட்கள் தாராளமாக வாங்குங்க. ஆக மொத்தம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அம்சம் நிறைந்த நாள். இந்த நாளில் வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் நாளை நாள் இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்கள் வாங்கி யூஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில் பயனடையட்டும்.
ஸோ அதனால தான் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ண சொன்னேன். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.